வணக்கம். எங்கள் வீட்டில் கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்கிறத நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாங்க. ஸோ கறி குழம்புக்கு வேண்டிய எல்லா மசாலா ஐட்டமும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ முதல் எல்லாமே நம்ம வந்து எப்போவுமே தயார் நிலையில் வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி சிக்கனுங்க, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் அரை மூடி, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் மிளகு சீரகம் போட்டு தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு மிக்சி ஜாரில், பாக்ஸில் தனியாக தேங்காய் ஜாரில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். பட்டை இலை, காஞ்ச மிளகா, மரப்பட்டை, சோம்பு, இப்போ அந்த பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாசி பூ ஒரு பிஞ்சு, ஆச்சி மசாலா, சக்தி கரம் மசாலா, உப்பு, அரைச்சி வச்ச விழுது தண்ணி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஸோ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து சமையல் வந்து தயார் நிலைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதுக்கான விஷயத்த நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. சட்டி வச்சாச்சு. ஸோ ஒரு விஷயத்த மறந்துட்டோம், முக்கியமான விஷயம் என்ன. ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறத வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணலாம். எப்போவுமே நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து செய்யும் போது இது மாதிரி தயார் நிலையில் வச்சு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், எதுவும் விட்டு போகாதுங்க. அதனால் எப்போவுமே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வடை சட்டியை வச்சு கடாயை வச்சு ஆயில் வந்து ஊற்றியாச்சுங்க. அதில் வந்து மரப்பட்டை, பட்டை இலை, காஞ்ச மிளகா, சோம்பு, ஸ்டார் பூ, அண்ணா அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குறோங்க. சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சோம்புலாம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஸ்டார் பூ ஒரு பிஞ்சு, அன்னாசி பூ ஒரு பிஞ்சு. ஸோ எல்லாத்தையும் நம்ம போட்டு வெங்காயம் ஆயில் எல்லாம் போட்டு நல்லா வடை சட்டியில் நல்லா எண்ணெய் கொதிக்க விட்டு அப்படியே நல்லா வதக்குறோங்க. வதக்கி முடித்தோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறியை வந்து சேர்த்துக்கிறோங்க. இது வந்து ஆஃப் கேஜி சிக்கனுங்க. கறியை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து நம்ம சேர்த்து அதுக்கான தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் வேணால் எக்ஸ்ட்ரா நாலு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து சின்ன ஸ்பூனில் தாங்க சேர்த்துருக்கோம். பிளாஸ்டிக் ஸ்பூன் வரும் பார்த்திங்கன்னா அதில் தான் சின்ன ஸ்பூனு டீஸ்பூனில் அதை சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெயோடு அப்படியே நல்லா மசாலா நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த காரம் வந்து சிக்கனோட வந்து நல்லா சேர்ந்துக்குங்க. எப்போவுமே இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம்.
நல்லா கிண்டி நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் போய் கறியில் எண்ணெயோடு நல்லா வதங்கணுங்க. நல்லா ஒரு சிறிது நேரம் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, இது ஒரு இருபத்தஞ்சி கிராம், அது ஒரு இருபத்தஞ்சி கிராம், மொத்தம் ஐம்பது கிராமுங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா வதக்கிடணுங்க. நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். இஞ்சி பூண்டு வாடை போகணும். போன உடனே அதன் பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி இது பண்ணிடணுங்க. அது கூட வந்து நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா இருக்குது, அது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோம். எண்ணெயில் போட்டு வதக்கியிருக்கோம். நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுதில் வந்து மிளகு சீரகம் வந்து சேர்த்து அரைச்சிருக்கோங்க ஒரு ஒரு ஸ்பூன். அதை வந்து தேங்காய் விழுதை வந்து சட்டியில் பொன்னிறமாக வதக்கணும். மிளகு சீரகத்தையும் பொன்னிறமாக வதக்கி அப்படியே நல்லா அது கூட கொஞ்சோண்டு தேங்காய் விழுதோடு சேர்த்து அரைச்சிக்கணுங்க. தனியாக வந்து தேங்காய் விழுது வேறு நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்க ஒரு பாக்ஸில். இது வேறு, அதில் மிச்சம் கொஞ்சோண்டு சேர்த்து அரைச்சதுங்க. நல்லா போட்டு கிண்டி நல்லா வதக்கின பிறகு அதன் பிறகு இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சைஸ் தக்காளிங்க, மீடியமான தக்காளி. அது கூட நல்லா சேர்த்து நல்லா கிண்டிடணுங்க. கிண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஜூஸியாகி நல்லா பெரிய ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம போட்டிருக்க அத்தனை ஐட்டமும் சேர்ந்து நல்லா ஒரு ஜூஸியாக வரும். நல்லா வதக்கி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளறி முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே தண்ணி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வருங்க. மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு வந்துடுங்க. பிரிஞ்சு வந்துருச்சுங்க. பார்த்திங்கனாவே தெரியும். பார்க்குறதுக்கே நல்லா அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா மறுபடியும் அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பச்சை மிளகா ரெண்டு நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க தக்காளியோட. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி நல்லா ஒரு ஜூஸியான அப்படியே தண்ணி கிண்ணி எல்லாமே பிரிஞ்சு வருங்க. பிரிஞ்சு வந்து அப்படியே நல்லா கொதிக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஆச்சி பத்து ரூபா மசாலா பாக்கெட் வாங்கி இதோடு சேர்த்துக்குங்க. சிக்கன் ஆச்சி மசாலா அது வந்து ஈஸியான முறையில் நம்ம செஞ்சுக்கலாங்க. ஸோ இது ஒரு ஒரு பாக்கெட் டென் ருபீஸ் தான். இது கொஞ்சம் ஒரு பாக்கெட் வாங்கி அப்படியே வந்து அந்த சிக்கனோட நல்லா சேர்த்துக்குங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தாங்க செய்வோம். இது வந்து சுலபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, சக்தி கரம் மசாலா ஒரு பிஞ்சுங்க. அது எதுக்கு சேர்க்குறோன்னு கேட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் எடுத்து நல்லா ஒரு யூனிக்கான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அந்த ஸ்பூனில் தான் நம்ம மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணுது. அதே இதில் ஒரு சின்ன பிஞ்சு வந்து நம்ம கரம் மசாலாவும் நம்ம சேர்த்துருக்கோங்க. சிக்கனோட கவுச்சியெல்லாம் எடுத்து நல்லா ஒரு யூனிக்கான ஃப்ளேவர் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஹோட்டல்லாம் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, கறி குழம்பு அப்படியே ஒரு வாசமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த கரம் மசாலா தாங்க சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம பட்டை எல்லாமே சேர்த்துருக்கோம். பட் இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அதன் பிறகு நல்லா கிண்டி மூடி வச்சிட்றோங்க. மூடி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க சிம்மில் வச்சு. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அப்படியே நல்லா எல்லா மசாலாவும் சேர்ந்து அப்படியே பார்க்குறதுக்கு ஆயிலெலாம் பிரிஞ்சு ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாசம் கம கம கமன்னு வர ஆரம்பிக்கும்.
பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே ஆவி அப்படியே வருது பாருங்கள். சிக்கன்லேருந்து நல்லா வெந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து செய்யுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தேங்காய் விழுது, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அரை மூடி, அதாவது இருபது ரூபா தேங்காய் வாங்கினா போதுங்க. அதில் அரை மூடி சேர்த்தா போதும். அரை மூடி எடுத்து வச்சுருங்க. அதே நல்லா வந்து அந்த தேங்காய் விழுதியும் நீங்கள் நல்லா சேர்த்து அரை மூடி தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா அது கூட நல்லா கிண்டி நல்லா அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அப்படியே தேங்காய் விழுது சிக்கன் மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி நிலைக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு வருங்க. அப்படியே ஒரு வாசம் வரும். இந்த பார்த்திங்கன்னா தெரியும் வீடியோவில். அப்படியே தக்காளி காளி எல்லாம் மசிஞ்சு அப்படியே ஒரு கம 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 கமன்னு ஒரு ஃப்ளேவர் வருங்க. அந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து எண்ணெயோடு பிரியுங்க. நல்லா வதக்கணுங்க. அது கூட ஃப்ளேம் வந்து மீடியமாகவே வச்சு நல்லா யூஸ் பண்ணுங்கள். நல்லா பிரிஞ்சு வந்த உடனே அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் பெருசாக வச்சு செய்கிறனால நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டு சட்டி பாத்திரத்தில் அப்படியே இந்த அரைச்சி வச்ச தண்ணி, தேங்காய் விழுது தண்ணி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஊற்றுறோங்க. அது பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதே பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை பாக்ஸ் தண்ணி, மொத்தம் ஒன்றரை பாக்ஸ் தண்ணி. அது சின்ன மீடியம் டிஃபன் பாக்ஸ். அதில் வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. ஆட் பண்ணி நமக்கு அப்படியே நல்லா கிண்டி விட்டு நல்லா பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு மஞ்சள் கலராகவும் ஒரு ரெட்டிஷ் எல்லோ எல்லாம் சேர்ந்து பார்க்கவே அது ஒரு அழகான ஒரு ஃப்ளேவர் வாசமும் ஒரு கலராகவும் இருக்கும். அது கூட நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் அப்படியே மேலே வந்து மிதக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். நல்லா கிண்டி நல்லா அப்படியே வாசமாக அப்படியே பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அந்த ம மரப்ப மரப்பட்டை, அந்த ஸ்டார் பூ எல்லாமே அப்படியே சேர்ந்து நல்லா பார்க்கவே அழகாக இருக்கும். கிண்டி நல்லா அப்படியே நல்லா ஒரு பெரிய ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ பார்த்திங்கன்னா கொதி நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ ஃப்ளேம் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கொதி, ஃபஸ்ட்டு ஒரு கொதிக்கு வரும். கொதி வந்த உடனே அப்படியே லைட்டாக ஒரு ஃப்ளேவர் வருங்க. அப்படியே சிக்கனோட ஃப்ளேவரு, அப்படியே தேங்காய் ஃப்ளேவரும் நமக்கு வரும். வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணுங்க. இது வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குங்க, ஒரு மூணு உருளைக்கிழங்குங்க. இதையும் சேர்த்துட்டோன்னா நல்லா ஒரு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்குங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு இது மாதிரி சிக்கனோடு சேர்த்து செய்வோம். நல்லா அது ஒரு சிக்கன் நல்லா வெந்து இது வெந்த ஒரு கொதி வந்த உடனே அடுத்து இதை போட்ட உடனே இது பார்த்திங்கன்னா ஒரு கொதியில் வெந்துருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு தயார் நிலைக்கு ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட ஒரு மண்ணீரல் வந்து சாரிங்க, இது வந்து கோழி ஈரலுங்க. அது தனியாக வச்சிடணும். அது கூட நம்ம போட்டுருவோம். ஏன்னா மொதல் போட்டால் அது கவுச்சி வாடை வந்துடும். அதனால் உருளைக்கிழங்கு போடும் போது நம்ம அதை வந்து சேர்த்துருக்கோங்க. கோழியோட ஈரலுங்க. அந்த ஈரலை சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். அப்படியே நல்லா அப்படியே கிண்டி அப்படியே அப்படியே ஒரு இது பண்ண உடனே அப்படியே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏதாவது சேர்க்க வேண்டியிருந்தால் நம்ம சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு சில பேர் காரம் வேணால் கடைசியில் ஒரு ஸ்பூன் காரம் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே ஈக்குவலாக இருக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொதி நிலைக்கு தயாரிச்சு ஒரு சிறிது நேரம் வச்சு நல்லா கொதித்து வெந்த உடனே கோழி குழம்பு தயாராகிடுச்சுங்க. ஸோ எங்கள் வீட்டில் இப்படி தாங்க நாங்கள் வந்து கோழி குழம்பு செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு பிஞ்சு வந்து புளி சேர்த்துக்குவோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கொதிநிலை வந்து சிறிது நேரத்தில் ஒரு புளி வந்து ஒரு பிஞ்சு சேர்க்கறதுக்காங்கன்னா அந்த சுவையை வந்து எல்லாத்தையுமே பிரித்து கொடுக்குங்க. அதுக்காண்டி ஒரு பிஞ்சு, அதாவது கொஞ்சோண்டு ஒரு புளி போட்டு அது கொதிக்கும் போது போட்டுட்டிங்கன்னா சும்மா குழம்போட டேஸ்ட்டு எல்லாமே பிரித்து கொடுத்துருங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் லெமன் ஊற்றுவாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் புளி தாங்க போடுவோம், நல்லாயிருக்குங்க. ஸோ இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்துருச்சுன்னா உங்களுக்கு சிறிது நேரத்தில் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இப்படி தாங்க சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிடுவோம். ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு கொதிச்சு வச்சிடணும், கொஞ்சம் மீடியமாகவும் வச்சுருந்தோங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ சிக்கன் குழம்பு தயாராகிருச்சு. அப்படியே சும்மா சட்டி அப்படியே அந்த மூடியை திறந்து பார்த்தாவே பாருங்கள், அப்படியே சும்மா வாசமும் கம கம கமன்னு அழகாக அழகாக இருக்குது பாருங்கள். அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஈஸியான முறையில் சுலபமான முறையில் செய்யலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தாங்க சிக்கன் குழம்பு செய்வோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சா எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்கு வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். இந்த வீடியோ பிடிச்சா ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.